மனசஞ்சலம் நீக்கும் மயிலம் முருகன் கோயில். இந்த மலைக்கோயில் பசுமையான மரங்கள் சூழ்ந்து இருப்பதால் தூரத்திலிருந்து பார்க்கும் பொழுது ஒரு மயில் தோகை விரித்திருப்பது போல் அழகாக காட்சியளிக்கிறது. மலை உச்சியில் மயிலின் கொண்டை போல திருக்கோயில் அமைந்திருக்கிறது. இது மயில் போன்ற காட்சி தருவதால் இதை மயூராச்சலம் என அழைத்து பின் மருவி மயிலம் என ஆயிற்று. மதிமிஞ்சு போதக வேலா ஆளா மகிழ் சம்புவே தொழு பாதா நாதா மயிலந்தன் மாமலை வாழ்வே வானோர் பெருமாளே. அருணகிரிநாதரின் பாடல் பெற்ற தலம் மயிலம். கொலை கொண்ட போர்விழி கோலோ வாளோ விடமிஞ்சு பாதக வேலோ சேலோ குழை கொண்டு லாவிய மீனோ மானோ எனுமானார். குயில் தங்கு மாமொழியாலே நேரே இழை தங்கு நூலிடையாலே மீது குளிர் கொங்கை மேருவினாலே நானா விதமாகி உலை கொண்ட மாமெழு காயே மோக அலையம்பு ராசியினூடே மூழ்க உடல் பஞ்ச பாதக மாயா நோயால் அழிவேனோ உரு தண்ட பாசமொடாரா வாரா எனையண்டியே நமனார் தூதானோர் உயிர் கொண்டு போய்விடு நாள் நீ மீதா அருள்வாயே. அலை கொண்ட வாரிதி கோகோ கோகோ என நின்று வாய்விடவே நீள் மாசூர் அணி அஞ்சராச்சனம் வேறாய் நீராயிடவே தான் அவிர்கின்ற ஜோதிய வாரா நீழ்ச்சி அனலங்கை வேல் விடும் வீரா தீரா அருமந்த ரூபகையே காவேரா வடிவாகி மலை கொண்ட வேடுவர் கானூடே போய் குரமங்கையாளுடனே மாலாயே மயில் கொண்டு லாயவள் தாழ்மீதேவி குமரேச மதிமிஞ்சு போதக வேலா ஆளா மகிழ் சம்புவே தொழு பாதாநாதா மயிலந்தன் மாமலை வாழ்வே வானோ பெருமாளே. மதிமிஞ்சு போதக வேலா ஆளா மகிழ் சம்புவே தொழு பாதாநாதா மயிலந்தன் மாமலை வாழ்வே வானோர் பெருமாளே. முருகனுக்கு மிகவும் உகந்த நொச்சி மரங்கள் மயிலம் மலையில் ஏராளமாக உள்ளன. தினமும் காலை பூஜையின் போது நொச்சி இலைகளை மாலையாக தொடுத்து மூலவருக்கும் உற்சவ மூர்த்திகளுக்கும் அணிவிக்கிறார்கள். அதன் பிறகே மற்ற பூ மாலைகளை அணிவிக்கிறார்கள். மயிலம் கோயிலில் முருகன் மூன்று விதமான உற்சவராக காட்சியளிக்கிறார். இவர்களில் பிரதான உற்சவர் வள்ளி தெய்வான சமேதரான பாலசுப்பிரமணியர். பகலில் வெள்ளிக்காப்பு அணிந்தும் மாலை பூஜைக்கு பிறகு தங்கக்காப்பு அணிந்தும் அருள்பாலிக்கும் இவர் கிருத்திகைகளிலும் பங்குனி உத்திர பெருவிழாவிலும் வீதி உலா வருகிறார். இரண்டாவது மூலவர் வள்ளி தெய்வானை சமேத முத்துக்குமார சுவாமி.
பரணி நட்சத்திரத்தின் போது வீதி உலா வரும் இவர் மாசிமக தீர்த்தவாரியின் போது இந்த உற்சவர் புதுவை கடற்கரைக்கு தோளில் சுமந்து செல்கிறார்கள். 5 நாட்கள் அங்கிருந்தவாறே அருள் வழங்கும் இவர் 6வது நாளன்று திரும்பி வருவார். மூன்றாவது உற்சவர் 6 முகங்கள் கொண்ட சண்முக பெருமான். கந்தசஷ்டி உற்சவத்தின் போது 6 நாட்கள் வீதி உலா வருவது இவர்தான். உற்சவமூர்த்தி முருகப்பெருமானின் அருகில் அவரின் படைத்தளபதியான வீரபாகுவும் உற்சவராக இருக்கிறார். சித்தர்கள் ஜீவசமாதி அடைந்த தலங்களில் பக்தர்களுக்கு வேண்டும் வரங்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. எவரிடமும் சரணடையாத முருகனது வேலாயுதம் பாலசித்தரிடம் வசமானது என்பது ஐதீகம். மயிலத்தில் நடக்கும் கந்தசஷ்டி விழாவின் போது சூரசம்ஹாரத்துக்கு புறப்படும் முருகர் பாலசித்தரிடமிருந்தே வேலாயுதத்தை பெற்றுச் செல்கிறார். சூரபத்மன் இங்கு வடக்கு நோக்கி தவமிருந்து முருகனின் வாகனமாக மாறியதால் அதே திசையை நோக்கியபடி அமரும் பெருமை இங்குள்ள மயில் வாகனத்துக்கு கிடைத்திருக்கிறது. முருகப்பெருமானால் போரில் சூரபத்மன் தோற்கடிக்கப்பட்டான். அவன் மனம் திருந்தி இறையருள் வேண்டி மயிலம் வந்து மயில் வடிவ மலையாக மாறி கடும் தவம் புரிந்தான். தவத்தில் மகிழ்ந்து முருகன் அவனுக்கு காட்சி தந்தார். அப்போது என்னை தங்கள் வாகனமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என முருகனிடம் சூரபத்மன் வேண்டினான். மேலும் மயில் வடிவ மலையாக இருந்து நான் தவம் புரிந்த இந்த மலைக்கு மயூராச்சலம் என பெயர் வழங்க வேண்டும். தாங்கள் எந்த நாளும் இங்கு வீற்றிருந்து அன்பர்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தான். உடனே முருகன் அவனிடம், எதிர்காலத்தில் பாலசித்தர் என்பவர் இங்கு தவம் புரிவார், அப்போது உன் விருப்பம் நிறைவேறும் என்று கூறிவிட்டு மறைந்தார். சூரபத்மன் அதுவரை மலையாக நிலை கொண்டு அங்கு காத்திருந்தான். கைலாயத்தில் மேற்கு வாயிலின் சிவகணத் தலைவராக பணியாற்றியவர் சங்கு கண்ணர். சிவபெருமானின் திருவிளையாடல் படி பூவுலகில் தென்னாட்டில் பிறக்க பணிக்கப்பட்டார். அப்போது முருகனுடன் போர் செய்ய வேண்டி வரும் என்றும் அந்த சமயத்தில் சிவனின் அருளும் முருகனின் அருளும் கிடைக்கும் என்றார். அதன்படியே இன்றைய மயிலம் மலைக்கு கிழக்கேயுள்ள பொம்மையார் பாளையம் என்ற ஊரில் இளம் பாலகனாக சங்கு கண்ணர் தோன்றினார். பால வயதிலேயே சித்து வேலைகளை செய்ததால் பாலசித்தர் என்று பெயர் பெற்றார். மயிலம் மலைக்கு வந்து தவமியற்றினார். பாலசித்தர் முருகப்பெருமானை காண வேண்டும் என்ற பேராவலில் கடும் தவம் புரிந்தார். ஆனால் முருகன் பாலசித்தர் புகழ் உலகம் அறிய வேண்டும் என்று காட்சி தர மறுத்தார். துணைவியர்களான வள்ளி தெய்வானை இருவரும் முருகப்பெருமானிடம் எவ்வளவு எடுத்துச் சொல்லியும் முருகன் செவி சாய்க்க மறுத்தார்.
இதனால் கோபம் கொண்ட தேவியர் இருவரும் பாலசித்தரின் ஆசிரமம் வந்து சேர்ந்தனர். தேவியர்களை காணாமல் தவித்த முருகன் வேடம் வடிவம் தாங்கி அவர்களை தேடி மயிலம் மலைக்கு வந்து சேர்ந்தார். வேடனை கண்ட பாலசித்தர் வந்தவர் யாரென்று அறியாமல் பெண்களை கவர வந்த கள்வன் என நினைத்து வேடனுடன் போர் புரிந்தார். கடும் சண்டைக்கு பிறகு முருகன் தன் வேடத்தை கலைத்தார். உண்மையை உணர்ந்த பாலசித்தர் முருகப்பெருமானை வணங்கி மகிழ்ந்து வரம் வேண்டி நின்றார். மயிலம் மலை மீது நிரந்தரமாக திருமண கோலத்தில் காட்சி தந்து நாடி வரும் பக்தர்களுக்கு அருள் வழங்க வேண்டும் என முருகனை வேண்டினார். பாலசித்தரின் வேண்டுகோளின்படியே இன்றும் திருமண கோலத்திலேயே பக்தர்களுக்கு காட்சி அருளுகிறார் மயிலம் முருகப்பெருமான்.